இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது விளம்பி வருஷம் மாசி மாதம் 29ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 4ஆம் தேதி வரை விருச்சிகத்தில் நின்ற குரு பகவான் தனுசு ராசிக்கு அதிசாரமாக ஒரு 65 நாட்கள் செல்ல இருக்கிறார். இப்போ ஆங்கிலத்துக்கு பார்த்தோம்னா மார்ச் மாதம் 13ஆம் தேதி முதல் மே மாதம் 18ஆம் தேதி வரை இந்த தனுசு ராசியில் இருப்பார். இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது, இந்த அதிசாரம் என்பது குருவுக்கு மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் ஏற்படுகிற சுழற்சி வேக மாறுபாடு தான் இந்த அதிசார குரு. அடுத்த ராசிக்குள்ளே போகிற ஒரு நிலை தான். இந்த நிலையினாலும் ஒரு சில மாற்றங்கள் உலகத்தில் நிறைய ஒரு விஷயங்கள் நடைமுறைக்கு வருமா. அப்போ இது இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தோம்னா இப்போ ராசிக்குள்ளே நின்று குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வருகிறார். அது ஒரு பெரிய மாற்றம் தானே. வாழ்க்கையில் நிறைய ஒரு விஷயங்கள் நடைமுறைக்கு வரும். இந்த குரு பகவான் குரு ஒரு குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் இந்த குரு பயிற்சி நல்ல யோகத்தை தர இருக்கிறது. அதுவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு தரமான யோகம், நல்ல ஒரு பலமான யோகம் என்று சொல்லலாம். எப்படின்னா இது நாள் வரையும் ராசிக்குள்ளே நின்ற குரு பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வராரு. இரண்டாம் இடம் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், சேமிப்பு, திட்டம் என்று சொல்லக்கூடியது இரண்டாம் இடம். அந்த ஸ்தானத்துக்கு குரு பகவான் அங்கே சனி, கேது, அப்போ 3 கிரகம் தனஸ்தானத்தில் இருக்கும்போது பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு குரு வருவது. அதுவும் இந்த கூட்டு கிரகம் இருப்பது உங்களுக்கு ஒரு கொடுப்பனை என்றே சொல்ல வேண்டும். சரி, விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு ஒரு விஷயத்தை பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தோன்னா பிறப்பிலேயே நல்ல பூமி லாபம் உடையவர்கள். அதுபோல் இந்த முருகன் தான் இவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். முருகப்பெருமானை வணங்குறவர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல யோகமான பலன்கள் கிட்டும். அதுபோல் விருச்சிக ராசிக்காரர்கள் எதிரிலும் ஒரு வேகம், விவேகம், நல்ல சிந்தனை, எடுத்த காரியத்தை ஒரு ஸ்பீடாக முடிக்கக்கூடிய ஆற்றல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் தனக்கென்று ஒரு தனி பாதையை வச்சுருப்பாங்க. தனக்குன்னு ஒரு கொள்கை இதெல்லாம் வச்சிருக்கக்கூடியவர்கள் அந்த விருச்சிக ராசிக்காரர்கள். பெரிய பெரிய தொழிலெலாம் பண்ணக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களாக இருப்பாங்க. அந்த மருத்துவம், ஜோதிடம், அது மாதிரி ஆன்மீகம், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சாதனை படைக்கக்கூடியவர்கள்லாம் விருச்சிக ராசிக்காரர்களாக இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்ன யோகத்தை தர இருக்கிறது? உங்கள் ராசிக்குள்ள குரு பகவான் நின்றார் இதனால் வரையும் பார்த்தீங்கன்னா இப்போ 10வது மாதத்திலிருந்து 2018 10வது மாதத்துக்கு பிறகு விருச்சிகத்துக்கு வந்தார் குரு பகவான். குரு வந்து தனக்காரகன், புத்திரக்காரகன், பிள்ளைகள் வழியிலும் சரி தன விஷயத்திலும் சரி நல்ல லாபத்தை கொடுப்பார் ராசிக்குள்ள குரு இருக்கும்பொழுது. என்னென்னா மனக்குழப்பம், மனசஞ்சலம், ஒரு தெளிவற்ற மனநிலை இதெல்லாம் கொடுக்கும் ராசிக்குள்ள குரு பகவான் இருப்பது. ஏன்னா ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் ஜென்மத்துக்கு குரு வரும்போது ராமர் காட்டுக்கு போனார், சீதை பிரிஞ்சார் இப்படிலாம் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்குள்ளே குரு வர்றது. அப்போ ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில பிரிவினைகள் இதெல்லாம் சின்ன சின்னதாக கொடுக்குமே தவிர ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் கொடுத்துறாது ராசிக்குள்ளே குரு இருக்கிற காலகட்டங்கள். ஏன்னா இந்த குரு பகவான் குரு நின்ற இடம் பாழ் என்பாங்க, நின்ற இடம் பாழ். அப்போ குரு வந்து ஒரு மிகப்பெரிய அதிக டயாமீட்டர் கொண்டது இந்த குரு. அப்போ அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடம் வந்து பலம் கொஞ்சம் இழக்குமா. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள இந்த குரு பகவான் பல வகையில் வந்து மனதளவில் வந்து ஒரு சுமையை கொடுத்தாலும் இப்போ இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுடைய சுமைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க இருக்கிறது. இரண்டாம் இடத்திற்கு வர இருக்கிறார் இந்த குரு பகவான். தனஸ்தானத்திற்கு நல்ல தனயோகத்தை கொடுக்க இருக்கிறார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த தனயோகம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு, சனி, கேது நிறைய கூட்டுக்கிரகங்கள் ரெண்டாம் இடத்துல இருந்தால் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். உங்கள் பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும். குடும்ப விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட எந்த சிக்கலாக இருந்தாலும் தீர்வுக்கு வரும். கணவன் மனைவிக்கு நல்ல ஒற்றுமை தரும் இந்த ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வருவது. மேலும் அவர் பார்க்கின்ற இடங்களும் பலம் பெற இருக்கிறது. பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார், எட்டாம் இடத்தை பார்ப்பார். அதுபோல் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்ப்பார். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கடன், நோய், வழக்கு, வில்லங்கம், எதிர்ப்பு, தோல்வி, கேவலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து தவிடுபொடி ஆகும், எல்லாம் நீங்கிடும். பல நாள் ஒரு சில உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் அப்படின்னா இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். ரெண்டில் குரு இருந்து அவர் பார்வை வந்து ஆறாம் இடத்துக்கு விழும்போது, அதுமாரி எட்டாம் இடத்துக்கு அவர் பார்வை விழுது. எட்டாம் இடத்துல ஏற்கனவே ராகு பகவான் இருக்கிறாரு. ராகு பகவானுக்குள்ள ஒரு தோஷத்தெல்லாம் நீக்கி இந்த குரு பகவான் தேவையற்ற ஒரு மனத்தாங்கல், சில தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், பல நாளாக ஒரு தீராத ஒரு பிரச்சனைகள் இதெல்லாம் முடிவுக்கு வரும். எட்டாம் இடத்தை குரு பார்த்தா நீண்ட நாள் பிரச்சனை, நீண்ட நாளாக அந்த பிரச்சனை அப்படியே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும் அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்குற காலம். அடுத்தது 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. 10ஆம் இடத்தை குரு பார்த்தால் அது ரொம்ப சிறப்பு. இந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கற்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் செயல்திறன் கூடுமா, உங்களுக்கு என்ன திறமை இருக்குது அதெல்லாம் வெளிப்படும் இந்த காலகட்டத்தில் குரு 10ஆம் இடத்தை பார்க்கும்போது. புது வேலை அமையும். அதுமாதிரி இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாறுறவங்களாம் இந்த காலகட்டத்தில் மாறிக்கலாம் 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது. திருமணமாகி குழந்தைகள் இல்லை அப்படிங்கிற காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 10ஆம் இடத்தை குரு பார்க்குற காலம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். தேவதை பூஜை, குலதெய்வத பூஜை இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் பண்ணிங்கன்னா நல்ல யோகமான ஒரு அமைப்பு உண்டாகும் உங்களுக்கு. புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் ஓங்குமா 10ஆம் இடத்தை குரு பார்க்குற காலம். அப்போ குரு பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல தனயோகத்தை, நல்ல செழிப்பான ஒரு வாழ்க்கையை இந்த 65 நாட்களில் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. ஆக இந்த குரு பயிற்சினால ஒரு நல்ல ஒரு அமோகமான லாபத்தை பெறக்கூடியவர்கள், இந்த அதிசார குரு பயிற்சினால அமோகமான லாபத்தை பெறக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு தனயோகத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார் இந்த குரு பகவான்.
மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி நல்ல தனயோகத்தை கொடுக்கும், உங்களுக்கு செல்வ செழிப்பை தரும், பண பற்றாக்குறை நீங்கும். இந்த அதிசார குரு பெயர்ச்சினால கணவன் மனைவிக்கு இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும். எல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உருவாகும். குடும்ப விருத்தி ஏற்படும். குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் உருவாகும். அது மாதிரி 2ல குரு இருக்கிற போது பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆண் குழந்தையாக இருக்கும். உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது, இருந்தாலும் ஏழரை சனி வந்து பாதத்தில் இருந்து அந்த இடத்துக்கு குரு பகவான் வருவதனால இந்த ஏழரை சனியுடைய தாக்கமும் இருக்காது உங்களுக்கு இனிமேல். ஏன்னா சனி பகவான் சுபத்தன்மை பெற்று விடுவார். அப்போ இந்த காலகட்டத்தில் இடம், பூமி, கட்டடம் இது சம்பந்தமான அனுகூலங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். படிக்கிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேச்சு திறமை, படிப்பு திறமை, நல்ல ஞாபக சக்தி இதெல்லாம் கொடுக்கும் 2ல குரு இருக்கிற போது. சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க நல்ல லாபத்தை பெற முடியும் இந்த காலகட்டங்களில். நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். அரசியல் அரசாங்கத்தில் இருப்பவங்கெல்லாம் நல்ல ஆதாயமான பலன்களை இந்த காலகட்டத்தில் பெறலாம். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் நல்லா சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்லா அமோகமான லாபத்தை பெறுவாங்க. அதுமாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். 2ல குரு இருக்கிற இந்த காலகட்டங்கள். வெளிநாடு விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய சம்பாதிக்க முடியும். குரு 2க்கு வரால இந்த 40 அந்த 65 நாட்களும் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டும். ஏன்னா நமக்கு ஆரம்பம் தான் முக்கியம். ஒரு நல்ல வழியை காட்டுன்னா அதை நம்ம பின்தொடர்ந்துக்கலாம். அப்போ இந்த குரு பயிற்சி, அதிசார குரு பயிற்சி, இந்த குறுகிய கால பயிற்சியை ஒரு நல்ல ஒரு பெரிய மாற்றங்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தர இருக்கிறது. மொத்தத்தில் இந்த குரு பயிற்சினால் நல்ல அமோகமான லாபத்தை இந்த விருச்சிக ராசிகள் பெற இருக்கிறார்கள். கலைத்துறையில் இருப்பவங்க நல்ல லாபத்தை பெற முடியும். குரு பகவானை வணங்குங்கள். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வணங்குங்கள். நல்ல இன்னும் பல முன்னேற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள். இந்த குரு பயிற்சினால இப்போ பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு, 3ஆம் இடத்துக்கு மறைவாக இருக்கிறார். அப்போ தைரியம் குறையும். நல்லா தைரியமாக இருங்க. ஆபரண நஷ்டம் ஒரு சிலருக்கு உருவாகும். வீட்டில் நகை நட்டு அதிகமாக இருந்தால் அதெல்லாம் அடகு வச்சுக்கிங்க இந்த காலகட்டத்தில். செயின் போட்டுட்டு போகிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் விருச்சிகராசி பெண்களுக்கு ஆபரணம் யாராவது உங்கள் ஆபரணத்தை பறிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரி ஒரு அமைப்பு. அதாவது ஆபரணம் போட்டுட்டு போகிறவங்க, செயின் போட்டு போகிறவங்கலாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் ஆபரணம் வந்து காணா போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மொத்தத்தில் ஒரு சில சின்ன சின்ன குறைகள் இதெல்லாம் வந்து இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. யாராவது வழியே வந்து உதவினா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவங்க விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு அமோகமான தனலாபத்தை தர இருக்கிறது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதிசார குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த அதிசார குரு பெயர்ச்சி விளம்பி வருடம் மாசி மாதம் 29ஆம் தேதி முதல் விருச்சிக ராசியிலிருந்து குரு பகவான் தனுசு ராசிக்கு செல்ல இருக்கிறார். இவர் ஒரு 65 நாட்கள் இந்த ராசியில தங்குவார். விகாரி வருஷம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி திரும்பவும் ரிட்டர்ன் ஆகி விருச்சிக ராசிக்கே சென்று விடுவார். ஒரு 65 நாட்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி இருக்கும். ஆங்கிலத்துக்கு பார்த்தோம்னா மார்ச் மாதம் 13ஆம் தேதி முதல் மே மாதம் 18ஆம் தேதி வரை இந்த தனுசு ராசியில் இருப்பார். இப்போ அதிசாரம்ங்கிறது கோள்கள் தனது சுற்றுவட்ட பாதையில் செல்லும் பொழுது சுழற்சி வேக மாறுபாடுகளினால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லும் நிலைதான் வந்து இந்த அதிசாரம். அந்த அளவில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு மட்டும்தான் இந்த அதிசாரம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. குரு பகவான் இந்த மார்ச் 13க்கு பிறகு அதிசாரமாக தனுசு ராசிக்கு மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருப்பார். அந்த மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிவேஸ் ஆகி மே 18ஆம் தேதி திரும்பவும் விருச்சிகத்துக்கு சென்று விடுவார். இந்த அதிசாரம் எந்த யோகத்தை, இந்த அதிசாரம் கும்ப ராசிக்காரர்களுக்கு என்ன ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரப்போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக குரு பகவான் ஆட்சி பெறும் காலங்களில், ஏன்னா குரு பகவான் வந்து புத்திரக்காரகன், அதுமாரி குரு தனக்காரகன். குரு ஆட்சி நிலை பெறும் காலங்களில் நிறைய குழந்தை பாக்கியம் உருவாகும். உலகத்தில் குழந்தை வந்து நிறைய உற்பத்தி ஆகும். அதுபோல் தனக்காரகன் என்பதனால பணப்புழக்கம் நிறைய நாட்டில் வந்து நடமாட்டம் இருக்கும். ஆக இந்த குரு வந்து முழு பயிற்சி எப்போன்னா அக்டோபர் நவம்பர் மாதங்களில் தான் நடக்கும் 2019. தற்போது நடக்கிற இந்த அதிசார குரு பயிற்சியும் நல்ல மாற்றங்களை தர இருக்கிறது. அதுவும் கும்பராசிக்காரர்களுக்கு அதி உன்னதமான பலன்களை தர இருக்கிறது. அந்த அளவில் பார்த்தோம்னா கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா 5ல ராகு, 10ல வந்து குரு பகவான், 11ஆம் இடத்துல வந்து சனி கேது. இப்போ இது மார்ச் 13க்கு பிறகுதான் குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வராரு. இதனால் வரையும் குரு பகவான் 10ல தான் இருக்கிறாரு. இந்த 2018 10ஆவது மாதத்துக்கு பிறகுதான் 10க்கு வந்தார். 10க்கு குரு இருந்தாலும் பத்தில் பார்ப்பான் பதவியை தொலைப்பான் என்று அர்த்தம். பதவி பறிபோகும். 10ல குரு இருக்கிற காலம், பார்ப்பான்னா குரு, இந்த 10ல குரு இருக்கிற காலம் பதவி பறிபோகும். ஈசனார் ஒரு 10லே தலைவோட்டில இறந்து உண்டதும் சிவனுக்கே குரு 10ல வரும்போது பதவி பட்டம் பதவி பறிபோனது. சிவன் பிச்சை எடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சிவனுக்கே அந்த கதினா இப்போ இந்த காலகட்டத்தில் குரு 10ல இருக்கிறாரு. பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொழிலை, உங்கள் தொழிலை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா? அதனால் கொஞ்சம் ஏற்றமான ஒரு அமைப்பாக இல்லைனாலும் குரு பகவான் இந்த அதிசாரமாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு இந்த மார்ச் 13க்கு பிறகு வர இருக்கிறார்.
இது ஒரு ஏற்றமான அமைப்பு. 11ஆம் இடத்துக்கு குரு வரும் காலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடங்கல்கள் எல்லாமே வந்து நிவர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் கஷ்டம் நீரும், உங்கள் கஷ்டங்கள் வந்து தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும். எப்படின்னா குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வரும்போது இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது மாதிரி குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து தடையின்றி நடக்கும். குரு பகவானால் அதிக